ஆ அம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் மலர்.
எந்த ஊர்?
கீழையூர்.
கீழையூர். இப்போ உங்கள் தொண்டை புற்றுநோய், வயிறு புற்றுநோய் சொன்னாங்க இல்லையா, மதுரை மெடிக்கல் காலேஜில் எத்தனை நாள் அந்த மருத்துவம் பண்ணீங்க?
ஆமாம் சார். ஆமாம். ம். அது ஆறு ஒரு வருஷம் பண்ணேன்.
ஒரு வருஷம். பதினஞ்சு வருஷம். இது நடந்து பதினஞ்சு வருஷம் இருக்குமா?
பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் பண்ணி டாக்டர்லாம் கைவிட்டாங்க.
ஆமாம்.
இப்போ இந்த ஆயுர்வேதியுடைய இந்த உணவு, உயிர் செல் உணவு இது சாப்பிட்டு, இதுவும் சாப்பிட்ருக்கீங்க, இதுவும் சாப்பிட்றீங்களா?
ம். ஆ. ஆ, ரெண்டும் சாப்பிட்டேன்.
ரெண்டும் சாப்பிட்ருக்கீங்க. தண்ணி மருந்து வேறு சாப்பிட்ருக்கீங்க.
ஆமாம் சார்.
எல்லாம் சாப்பிட்ட பிறகு எத்தனை மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சது?
ஆறு மாதத்துல சரி.
ஆறு மாதத்தில். இப்போ சாப்பாடெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ, அப்புறம் சாப்பாடெல்லாம்.
இப்போ பதினஞ்சு வருஷமாக நீங்கள் நல்லா இருக்கீங்க.
ஆ.
உடலில் ஏதாவது ஆங்கில மாத்திரை ஏதாவது எடுத்துக்கிட்டீங்களா?
அதெல்லாம் போடல.
எடுத்துக்கல.
இந்த இது இதுவே எதாக இருந்தாலும்.
இருந்தாலும் இந்த உணவுலாம் கரெக்டாக சாப்பிட்டு வரீங்க.
ஆமாம்.
இப்போ வேறு என்ன அதனுடைய பாதிப்பு ஏதாவது இருக்கா உங்களுக்கு? இந்த கேன்சர் பாதிப்பு இல்லை.
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை. ம்.
உங்கள் ஊர் முழுவதும் தெரியுமா உங்களுக்கு இது பிரச்சனைன்னு?
தெரியும்.
ரெண்டு மாதம் செத்து போயிருன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமாம்.
ஆனால் இது வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை உங்களுக்கு, நல்லா இருக்கீங்க.
இல்லை. ஆ, நல்லா இருக்கு.
அப்போ இந்த உயிர் செல் உணவுக்கு நன்றி சொல்லுங்கள்.
ம், சரி, நன்றி.
இந்த அருமையான ஒரு உணவை தொடர்ந்து பதினைஞ்சு ஆண்டுகளாக தொண்டை, வயிறு, ஆசன வயிறு உள்ள புற்றுநோய்க்கு இந்த உணவு சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமாக இருக்காங்க. ஆகையால் இந்த உணவு தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது அறுநூற்றி ஐம்பது நாற்பத்தி ரெண்டு அஞ்சு நாலு மூணு என்ற அலைபேசி தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.